அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் ராசியின் காரத்துவங்கள். கன்னி ராசியை பற்றி இப்போ பார்க்கலாங்க. இந்த ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசிங்க. இது உபயராசி, பெண் ராசி, நிலத்தத்துவ ராசி, சாந்தமான ராசி, விவேகமான ராசி, இறுக்கமான ராசி, பண்பான ராசி, கடமையான ராசி, உண்மையான ராசி, வறண்ட மலட்டு ராசி, மனிதத்தன்மை ராசி, நீண்ட ராசி, உறுதியான ராசி, வீட்டில் வாழ்வன ராசி, உயரமான ராசி. இந்த ராசிக்காரர்கள் நாணம் கலந்த பார்வை உடையவர்கள், நீண்ட தொங்கிய புஜங்களை உடையவர்கள், கவர்ச்சியான முகமும் நல்ல தோற்றமும் உடையவர்கள், மென்மையானவர்கள், கண்கள் மற்றும் காதுகள் அழகாக அமைந்திருக்கும், கூர்மையான மூக்குடையவர்கள், பற்கள் வரிசையாக இருக்கும், மெதுவாக பேசுவார்கள், இனிமையாக பேச்சு உடையவர்கள், கனிந்த பார்வை உடையவர்கள், கவர்ச்சியான தோற்றம் உடையவர்கள். இரத்த கொதிப்பு, கண் உபாதை, கைகால் வலிகள் அடிக்கடி வரலாம். கலைகளில் குறிப்பாக இன்னிசை, சித்திரம், நாட்டியம் போன்ற கலைகளில் ஆர்வம் உடையவர்கள், தெய்வ பக்தி உடையவர்கள், அடிக்கடி தெய்வ திருஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்வார்கள். மத நிறுவனங்களோடு ஸ்தாபனங்களோடு தொடர்பு உடையவர்கள். சுபிட்சமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்க்கை அமையும். வீடு, நிலம், வாகனம், உற்றார் உறவினர் சேர்க்கை ஆகிய அனைத்திலும் இவர்களுக்கு கிட்டும். மற்றவர்களுடைய செல்வம் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சொந்த ஊரில் வாழ மாட்டார்கள். மற்றவர்களுடைய இல்லத்தில் வாழ வாய்ப்பு உண்டு. கன்னி ராசிக்குரிய திசையான வடக்கு திசையிலிருந்து வருவாய் பெறுவார்கள். படிப்பில் ஆர்வம் உண்டாகும். கல்வி நல்ல முறையில் அமையும். படிப்பின் மூலம் தேர்ந்த அறிவை பெறுவார்கள். அறிவை கொண்டு சிறப்பான சாதனைகளை செய்வார்கள். பொதுவான விஷயங்களை நன்கு ஆராய்ந்து உண்மை நிலையை அறிந்து பகுத்தறிவோடு செயல்படுவர். ஒருவரை பற்றி எடை போடுவதில் திறமைசாலி, புத்திசாலி மற்றும் நல்ல ஞாபக சக்தி உடையவர், சுறுசுறுப்பு உடையவர், கலகலப்பானவர். பேச்சிலும் செயலிலும் பிறர் மனத்தை புண்படுத்த மாட்டார்கள். மதிநுட்பத்தால் மற்றவர்களின் கருத்துக்களை எளிதில் புரிந்து கொள்வார். இவர் எவராலும் ஏமாற்ற முடியாது. சூழ்நிலைக்கு தக்கவாறு இவர்கள் மனோநிலையை மாற்றிக்கொண்டு செயல்படுவார். ஏதேனும் ஒரு லட்சியம் இவர்கள் மனத்தில் குடிகொண்டிருக்கும். சாப்பாடு முதல் சகல துறைகளிலும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை அதிகம் இருக்கும். வசீகர தோற்றம், எல்லோரிடத்திலும் எளிதில் பழகி விடுவார்கள். ஆசைப்படுவதை வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். தனக்கு ஒரு புதிய தகவல் தெரிந்ததென்றால் அதை உடனிருப்பவர்களிடம் சொல்லி அதன் பயனை விளக்குவதில் கெட்டிக்காரர்கள். எதிரிகள் இல்லாத வாழ்க்கை தான் இனிமை தரும் என்பதை அறிந்தவர்கள். அடுத்தவர்களுக்கு கோபம் வராத முறையில் நடந்து கொள்வார்கள். நாசுக்கான வார்த்தைகளை மற்றவர்கள் மத்தியில் இருக்கும்போது சொல்லி அனைவரது மனத்திலும் இடம் பிடிப்பார்கள். சந்தர்ப்பத்துக்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொள்வார்கள். கல்வி, கணித அறிவு, ஜோதிட அறிவு, தார்க்க அறிவு இவைகளில் திறமை ஏற்படும். பேச்சில் வன்மை தரும்.
நடுநிலையை வைக்கும் தன்மையும் உண்டாகும். எழுத்தாற்றல், வர்த்தகம், அரசியல் இத்துறையில் ஆர்வம் உண்டாகும். பல மொழி புலமை ஏற்படும். பெரிய சொற்பொழிவாளராகவும் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் மத்தியஸ்தராகவும் இருப்பர். எதையும் யோசித்தே செய்வார்கள். எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உடையவராக இருப்பார்கள். நேரடியாக கல்வி கற்பதை விட அஞ்சல் வழி கல்வி பயில்வதையே ஆர்வம் காட்டுவார்கள். பெரிய நூல் வெளியீட்டராகவும் விளம்பர ஸ்தாபனத்தை நிர்வகிப்பவராகவும் இருப்பர். சுகபோகமான வாழ்க்கையை விரும்புவர். கஷ்டப்படும் போது கூட வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். மன அமைதிக்கு ஆலயத்தை நோக்கி அடிக்கடி செல்வார்கள். அன்னையின் அன்பும் ஆதரவும் இவர்களுக்கு என்றும் இருக்கும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற வார்த்தையை மதித்து நடப்பவர். சுயமாக வீடு கட்டிக்கொள்ள வேண்டும், சிறிய வீடாக இருந்தாலும் அதில் எல்லா வசதியும் இருக்க வேண்டும் என்ற நோக்கம் உடையவராக இருப்பார்கள். உடன் பிறந்தவர்கள் இவர்களுக்கு செய்யும் ஒத்துழைப்பை காட்டிலும் அவர்களுக்கு இவர் செய்யும் ஒத்துழைப்பை அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உடன் பிறந்தவர்களிடம் நன்றி இருக்காது. இவர்கள் பிறருக்கு கடன் கொடுக்க தயங்குவார்கள். பிறர் இவர்களுக்கு கடன் கொடுக்க முன் வந்தாலும் கடன் வாங்க தயங்குவார்கள். பெண்களுடன் பழகுவதிலும் மற்றும் பேசுவதிலும் அவர்களுடன் சேர்ந்திருப்பதிலும் ஆர்வம் உடையவர்கள். பெண் குழந்தைகள் அதிகம் இருக்கும். ஆண் வாரிசு குறைவாக இருக்கும். தன்னை அழகுபடுத்திக் கொள்வார் மற்றும் அலங்கார பிரியர். புதன் மகாவிஷ்ணுவின் அம்சம் உடையவர். ஆகவே அனைவரையும் காக்கும் தன்மை உடையவர். மாலவன் மாருதி வழிபாட்டில் ஈடுபடலாம். மாலவன் படத்தை இல்லத்தில் வைத்து வழிபாடு செய்யலாம். ஈஸ்வர வழிபாட்டையும் புதன் வழிபாட்டையும் செய்தால் கல்வி சிறப்பாக அமையும். இனி கன்னிராசியோட காரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நிலத்தத்துவ ராசிங்க, தெற்கு திசைங்க, அஸ்த திரிகோண உபயராசிங்க, தாமச குணங்க, வியாபார ஸ்தலங்க, புத்திசாலித்தனங்க, கூர்மையான அறிவுங்க, சட்டம், படரும் கொடிகள், மகிழ் மன்றம், கல்விச்சாலைகள், கடினமான கற்கள், நீதி, மைதானம், நாணயங்கள், சாம்பல் நிறம், உறுப்பில் பார்த்தீங்கன்னா இடுப்பு, ஆதிக்கம், அறிவாற்றல், தாவரங்கள், வியாபாரம், வணிகம், நிலையற்ற தன்மை, வியாபார ஸ்தலம், அறிவை வியாபாரத்தில் நடைபடுத்துதல், வர்த்தக நிறுவனங்களில் பணிபுரிதல், அரசு துறையில் பணிபுரிதல், வணிகத்துறையில் பணிபுரிதல், பங்கு சந்தை தரகர்கள், கணக்கர்கள், வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்கள், இன்ஜினியர்கள், ரண சிகிச்சை மருத்துவர்கள், திரவ ரூபமான பொருள்களை உற்பத்தி விற்பனை, தணிக்கையாளர்கள், பலவிதமான வியாபாரம் செய்தல், ஆசிரியர், எழுத்தர், மளிகை கடை வைத்தல், சில்லறை வியாபாரம், நாணயம், கடினமான பாறை உள்ள பூமி, கற்கும் இடம், வியாபாரி வீடு, தப்பான வழியில் பணம் சேர்க்கும் வீடு, கருப்பு பணம், பெரிய நகரம், பெண் மனிதர்கள் வசிக்கும் இடம், கன்னி பெண்கள் கூடும் இடம், ஆற்றங்கரை, நகரம். இதெல்லாம் தாங்க கன்னி ராசியோட காரத்துவங்கள். இது வந்து கொஞ்சம் சொல்லியிருக்கேங்க, இதை வச்சு நம்ம டெவலப் பண்ணிக்கலாம். இந்த எபிசோடு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அடித்து உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.